ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழையை கண்டாலே என்னமோ ஏதோ தெரியா எனக்கு ரொட்டி சாப்பிடணும் மட்டும் ஆசை வந்துடும். அதோட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரொட்டி தான் சுட போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா மா எடுத்திருக்கேன். நால் பர்பஸ்ஃபுல்லாக எங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். கரல் இல்லாமல் நடு தேங்காய் பூவாக துருவி சேர்த்துருக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துட்டு ஒரு கரட்டை துருவி சேர்த்துருக்கேன். ஒரு லீட்ஸையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துட்டு கட்டத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கையால் கலந்து விடணும். மரக்கறியில் இருக்க தண்ணிகள் எல்லாம் மாவோட ஒன்று சேர கலர் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் பால் புளிஞ்சு வச்சிருக்கேன் முதலாம் பால். அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்செடுக்க வேண்டியதுதான். இந்த ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா முதலாம் பால் மட்டுமே போதும். ஏன்னு சொன்னால் மரக்கறியில் இருக்க தண்ணியே நல்லா மாவோட எல்லாம் கலந்துரும். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் பாலையே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி குழச்சி எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டு மறுபடியும் நல்லா குழச்சி எடுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டி இருக்கிற மா, கிண்ணங்கள் ஒட்டி இருக்கிற மாவெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து வந்துடும். அதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு பிரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்க வேண்டியதான். நான் இன்றைக்கு பெரிய பெரிய ரொட்டியாகவே சுட்டு எடுக்க போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு நாங்கள் தோசைக்கல்ல வச்சுட்டேன்னா அது சூடாகி கொண்டிருக்கிறதுக்குள்ள இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு கட்டை சம்பல். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் முறிச்சு எடுத்திருக்கேன். இதோட தேவையான அளவுக்கு கட்டத்தூள், உப்பு, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா நொங்கு நொங்குன்னு இடிச்சு எடுத்தோம்னா சுவையான கட்டை சம்பல் ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசைக்கல் சூடாயிட்டு அதுக்கு பிறகு நான் தேய்ச்சி வச்சிருக்க ரொட்டியை போட்டு எடுத்தோம்னு சொன்னால் சூப்பரான தேங்காய் பால் ரொட்டி ரெடி. இந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த மாதிரி சுட்டு எடுத்தோம்னா சுவையான தேங்காய் பால் ரொட்டி ரெடி. இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ரொட்டியையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். இதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது மரக்கறிகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு விருப்பம்னா போஞ்சி, கோவா அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்து சுடலாம், நல்லா தான் இருக்கும். நான் இப்போதைக்கு வீட்டில் இருக்கிறத வச்சு தான் சுட்டுருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட ஒரு கோப்பியும் போட்டுட்டு ரொட்டி எடுத்துட்டு கட்டை சம்பளோட சாப்பிட ஆஹா ஓஹோ அருமை சொர்க்கம் அப்படி இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.